உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ஆ, திடீர்னு ஒரு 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 கேள்வி வந்துச்சு. கேள்வி இல்லை, அது ஒரு சாத்தியமான பல பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். அதாவது இந்த திராவிடன் திராவிடன் அதாவது ஆ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாதி இருக்கிற மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மதம் இருக்கிற மாதிரி, ஆ, இந்த சாதி சாதி சான்றிதழ் வாங்கும்போது எந்த சாதின்னு சொல்லி போட்டெல்லாம் வாங்குறாங்கல்ல இந்தியாவில், முக்கியமாக தமிழ்நாட்டில் அதை அழிக்கவே முடியலை. அதிலேருந்து கேட்டால் இட ஒ- ஓடு என்ன இட ஒதுக்கீடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்காண்டி தான் அதை வச்சுருக்கோம், இல்லாட்டி அதை நாங்கள் பண்ணுறதை பண்ண மாட்டோன்ற மாதிரி. ஸ்கூல் சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயும் அப்படி இருக்குது. அப்போ அதில் அந்த சாதிகள் ஆஹ், அந்த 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 காலமில் இவனை வந்து திராவிடன்னு சொல்லி ஒரு ஒரு இதை கொண்டு வந்துட்டா, ஒரு டைட்டிலை கொண்டு வந்துட்டா, இவனெல்லாம் அதில் போட்டுடலாம். அதாவது என்ன குவாலிஃபிகேஷன் அவன் அவன் என்ன அவன் எப்படிப்பட்டவன்னு சொன்னால், அவனுக்கு மதம் கிடையாது, எந்த மதத்தையும் பின்பற்ற மாட்டான். அவனுக்கு ஒரு மொழி கிடையாது, பல மொழிகளை அவன் பின்பற்றுவான். அவனுக்கு நாடு கிடையாது. இந்த கேட்டகரிக்குள்ளே இருந்தான்னு சொன்னால் அவனை ம், திராவிடன்னு சொல்லி போட்டு போட்டுட்டிங்கன்னா, போட்டுட்டு அப்படி திராவிட இனத்துக்குள்ளே யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ சலுகைகள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டா, இந்த இவனெல்லாம் ஃபில்டர் ஆகி அதில் வந்துடுவான். மொத்தமாக ஃபில்டர் ஆகி இவனை கண்டுபிடிச்சிடலாம். இவனை இவன் எவன்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்களாம் ஆ? பிரச்சனையே முடிஞ்சிடும். இவங்களுக்கு ஒரு ஒரு தேசத்தையே ஒரு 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 தமிழ்நாட்டில் ஒரு ஏரியாவே ஒதுக்கி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அங்கே போயிட்டு வாழ்ந்துப்பாங்க, மற்றவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அடுத்தது நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவனை இவனுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ மெஜாரிட்டியாக இருக்கிறானா மைனாரிட்டியாக இருக்கானா, இவனால் ஆட்சியை பிடிக்க முடியுமா பிடிக்க முடியாதான்றதெல்லாம் தனியாக தெரிஞ்சிடும். அதனால் தயவு செய்து இதெல்லாம் ஒரு வாக்கெடுப்பாவது நடத்தி இவங்க திராவிடன்ற ஒரு அந்த டைட்டிலை தனியாக கொடுத்து அவங்கள ஒரு க- ஒரு ஒரு இதாக தனியாக சேர்த்து விட்ருங்க. ஒரு சாதி மாதிரி இவனை இவங்களையும் திராவிடன்னு சொல்லி போட்டுட்டா அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை, எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் சலுகையும் கொடுத்துட்டா அது சம்மந்தப்பட்டவன்லாம் போயிடுவான். அவன் எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு வீடியோவில் கேட்டால் கூட கேட்டான், சாதியில் நான் இந்துன்னு தான் போட முடியுது, முஸ்லீம்னு தான் போட முடியுது, என் திராவிடன்னு போடுறதுக்கு அனுமதிக்கிறாங்களேன்னு. ஏன் தமிழ்நாடு அரசு தானே அது ஒரு சட்டத்தை இயற்றி அதை பண்ணிட்டா என்ன பெற்ற ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிடும். உங்களோட திராவிட ஓட்டுகளை உங்களுக்கு விழுந்த மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் இனி காலங்காலத்துக்கு ம- ஜெயிக்க முடியுமான்னு கூட தெரிஞ்சிடும் தனியாக. கல்லணைகள் அவன் கள்ளப்பயல்களுக்கு தெரியும், அப்படி போட்டால் ஒரு காலத்துலேயும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதான் தனியாக பிரிக்காமல் வச்சிருக்கான். நீ தனியாக ஒரு சர்வே ஒன்று பண்ணு, திராவிடன் எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லி வின் பண்ணவே மாட்டான் கடைசி வரைக்கும்.